வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா மைத்ரே முகூர்த்தத்தை பத்தி பார்க்க போறோங்க. அதாவது இன்றைய நாள் ஜூன் 1. இந்த ஜூன் மாதத்துல வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்தை பத்தி பார்க்க போறோம். மைத்ர முகூர்த்தம் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்க போறோம். கூடவே அன்றைய தினம் நம்ம கடனை தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரம் செய்ய போறோம். அதாவது கடன் நம்மளுக்கு நிறைய இருக்கு அப்படின்றவங்க இந்த அற்புதமான நாளை தவறவே விடக்கூடாதுங்க. இந்த மாதிரியான அற்புதமான நாள் மாதத்திற்கு ஒரு முறையோ இல்லை இருமுறையோ வரும். ஆனா இந்த ஜூன் மாதத்துல 4 மைத்ரேய முகூர்த்த நேரம் வருதுங்க. அதாவது மைத்ரேய முகூர்த்த நாள் வருதுங்க. அதனால இந்த 4 நாட்களையும் தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. இந்த நாள்ல குறிப்பிட்ட நேரத்துல நம்மளோட கடன் தொகையை கடன் வாங்கினவங்க கிட்ட நம்ம கொடுக்கும் பொழுது அந்த கடனானது கூடிய விரைவில் அடைஞ்சிடுங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நாள் என்ன அப்படின்றதையும் அந்த நேரம் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போய் அதை தெளிவா பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு இந்த அற்புதமான நாள்ல அந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியுங்க. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். கடன் தொல்லையால கஷ்டப்படுபவங்களுக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்றது ஒரு வரம்ங்க. மாதத்துல ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வருங்க. சித்தர்களால நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த நேரத்துல நம்ம வாங்கிய கடன் தொகையிலிருந்து ஒரு சிறு தொகையை மட்டும் நம்ம திருப்பி கொடுத்துட்டா போதுங்க. அந்த கடன் பிரச்சனையிலிருந்து முழுமையாக சீக்கிரமா விடுபட முடியுங்க. அந்த வகையில இந்த ஜூன் மாதத்துல வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நாள் எப்ப வருது அப்படின்றதையும் எந்த நேரத்துல கடனை திருப்பி கொடுக்கணும் அப்படின்றதையும் நம்ம இப்ப முழுமையா பார்க்க போறோம். ஜூன் 3ஆம் தேதி திங்கட்கிழமை மதிய நேரத்துல இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வருது. இந்த மதிய நேரத்துல எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். திங்கட்கிழமை மதியம் 1:30 மணில இருந்து 3 மணி வரைக்கும் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்குங்க. அதே மாதிரி ஜூன் மாதத்துல இன்னொரு நாளும் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வருது. அது எப்ப அப்படின்னா ஜூன் 19ஆம் தேதி புதன்கிழமைங்க. இந்த ஜூன் 19ஆம் தேதி புதன்கிழமையில எந்த நேரத்துல வருது அப்படின்றத பார்க்கலாம். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வரும். அந்த 1 மணி நேரம் மாலையில வருதுங்க. புதன்கிழமை மாலை நேரத்துல வருது. ஜூன் 19 புதன்கிழமை மாலை 6:30 மணில இருந்து 7:30 மணி வரைக்கும் மைத்ரேய முகூர்த்தம் இருக்கு. அதே மாதிரி ஜூன்ல மூன்றாவது முறையும் வருதுங்க இந்த மைத்ரேய முகூர்த்தம். அது எப்போ அப்படின்னா ஜூன் 20ஆம் தேதி வியாழக்கிழமையும் இந்த மைத்ரேய முகூர்த்தம் நேரம் இருக்கு. இந்த வியாழக்கிழமை காலை நேரத்துல வருதுங்க. அது எப்போ அப்படின்னா காலை 9 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் மைத்ரேய முகூர்த்தம் நேரம் இருக்கு. அதே மாதிரி தான் நான்காவதா ஜூன் மாசத்திலேயே இன்னொரு நாளும் வருது. அது எப்போ அப்படின்னா ஜூன் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு 1.5 மணி நேரம் இந்த மைத்ரேய முகூர்த்தம் இருக்குங்க. அந்த டைம் எப்போ அப்படின்னா July 30 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3ல இருந்து 4:30 மணி வரைக்கும் இந்த மைத்ரேய முகூர்த்தம் நேரம் இருக்கு. இந்த நாட்கள் எல்லாம் நீங்க உங்களோட நாள் காட்டி இருக்கும் இல்லையா, கேலண்டர், அதுல குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த நாளையும் அந்த நேரத்தையும் நீங்க குறிச்சு வைக்கிறது அப்படின்றத செய்திடுங்க. இந்த குறிப்பிட்டுள்ள இந்த நாள்ல இந்த நேரத்துல நீங்க யார்கிட்ட கை நீட்டி கடனை வாங்குனீங்களோ அந்த நபருக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்க திருப்பி தரணுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ நீங்கள் 10 லட்சம் கடன் வச்சுருக்கீங்க, அது எப்படி கட்டுறது அப்படின்றது நம்மளுக்கு தெரியாமல் ரொம்ப பேர் குழம்பி இருப்போம். அதில் என்ன பண்ணுறீங்க, யார்கிட்ட நீங்கள் இந்த 10 லட்சம் கடனை வாங்குனீங்களோ அதில் ஒரு குறிப்பிட்ட தொகை 10 லட்சத்தில் ஒரு 10,000 நீங்கள் கொடுக்க போகிறீங்க, இல்லை 1000 ரூபாய் தான் இப்போ இருக்குது அப்படின்னா கூட ஓகே தான். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நான் சொல்லியிருந்த அந்த டைம் இருந்தது இல்லையா, அந்த நேரத்தில் ஒரு 1000 ரூபாயை கடனை திருப்பி கொடுத்தாலும் நீங்கள் வாங்கிய அந்த 10 லட்சம் ரூபாய் கடனும் ரொம்ப சீக்கிரமாகவே அடைஞ்சிடுங்க. ஆனால் அந்த 10 லட்சம் ரூபாய் கடனுக்கு நீங்கள் 1000 ரூபாயை திருப்பி கொடுத்தா யாரும் வாங்க மாட்டாங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு வெள்ளை நிற கவர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துட்டு அந்த கவர் மேல நீங்க யாருக்கிட்ட கடனை வாங்குனீங்களோ அவங்களோட பெயரை எழுதிக்கோங்க. நான் குறிப்பிட்டு சொல்லியிருந்த அந்த மைத்ரி முகூர்த்த நேரத்துல அந்த கவருக்குள்ள இந்த 1000 ரூபாயை வச்சிடுங்க. இப்போ நீங்க அந்த குறிப்பிட்ட நேரத்துல, அந்த குறிப்பிட்ட நேர மைத்ரி முகூர்த்த நேரத்துல கடனை திருப்பி கொடுத்ததாக அர்த்தமாயிடும். அந்த கவரை ஏதாவது ஒரு அலமாரியில பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. சீக்கிரமாவே உங்க கையில நீங்க எவ்வளவு கடன் வாங்குனீங்களோ அந்த கடனை அடைக்கக்கூடிய பணம் உங்க கையில வந்து சேருங்க. அந்த பணத்தோட நீங்க கவர்ல போட்டு வச்சிருந்தீங்க இல்லையா, அந்த பணத்தையும் அது கூட சேர்த்து கடன் வாங்குனீங்க இல்லையா அவங்க கிட்ட நீங்க திருப்பி கொடுத்துடலாம். இவ்வளவுதாங்க பரிகாரம். இதோட சேர்த்து மைத்ர முகூர்த்த நேரத்துல ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதுக்கு மேல நீங்க 10 லட்சம் கடன் வாங்கியிருந்தீங்க இல்லையா, அதை அப்படியே எழுதுங்க. 10 லட்சம் ரூபாய் கடன் அடைய வேண்டும் அப்படின்னு எழுதுங்க.
அந்த பிரியாணி இலைய நெருப்புல காட்டி பொசுக்கிடுங்க. உங்க கடன் ரொம்ப சீக்கிரமாகவே அடைஞ்சிருங்க. இதையும் நான் சொல்லியிருந்த அந்த நேரத்துல, அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்திலேயே செய்யணும். இந்த பிரியாணி இலைய நெருப்புல போட்டு பொசுக்கக்கூடிய நேரமும் மைத்ரேய முகூர்த்த நேரமாக தான் இருக்கணும். இது கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தையும் சேர்த்து செய்தீங்க அப்படின்னா கூடிய விரைவிலேயே உங்களோட கர்மாக்கள் குறைந்தது அப்படின்னா உங்களோட கர்மாக்கள் குறைய குறைய இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியே வர முடியும். அதனால கர்மாக்கள் குறையிறதுக்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை அன்றைய தினம் செய்திடுங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்துல செய்வது அப்படின்றதையும் செய்திடுங்க. அது என்ன அப்படின்றதை இப்ப பாத்திரலாம். நான் சொல்லியிருந்த அந்த நேரத்துல, அதாவது திங்கட்கிழமை வருது இல்லையா, அந்த நேரத்துல இந்த நேரத்தை நான் திரும்பவும் ஒரு வாட்டி சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த தானம் எப்படி பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்லியிருந்த அந்த நேரத்துல 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மைத்ரை முகூர்த்த நேரம். அந்த நேரத்துல உங்க வீட்டுக்கு பக்கத்துல பழமையான சிவன் கோவில் இருந்தா அங்க இருக்கக்கூடிய மரத்தடியில நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. அப்படி நான் இங்கே அங்கே போக முடியல அப்படின்னா கூட நான் அடுத்து சொல்கிறேன், நீங்கள் அந்த மாதிரி செய்யறது அப்படின்றதையும் செய்திடுங்க. இப்போ மரத்தடிக்கு நீங்கள் போறீங்க, சிவன் கோவில் மரத்தடிக்கு போய் அங்கே ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி மாவையும் ஒரு கைப்பிடி அளவு சர்க்கரையும் கலந்து கொண்டு போய் தூவி விட்டுடுங்க. இந்த மாதிரி தூவி விடும் பொழுது உங்களுக்கு கடன் பிரச்சனை ரொம்ப சீக்கிரமாக குறைஞ்சிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த தானத்தை செய்யும் பொழுது, அதாவது ஒரு கைப்பிடி பச்சரிசி மாவையும் ஒரு கைப்பிடி சர்க்கரையையும் நீங்க கலந்து தூவி விடும்பொழுது கடன் தீர வேண்டும் அப்படின்னு மனதார நினைத்து கொண்டே இந்த தானத்தை நீங்க செய்யணுங்க. அவ்வளவுதாங்க, உங்களுடைய கோடி கடனும் ஓடி போகுங்க. எங்க வீட்டுக்கு பக்கத்துல சிவன் கோவில் இல்லையே அப்படின்றவங்களும், இல்லை நாங்க வேலைக்கு போறோங்க, எங்களுக்கு ஆஃபீஸ் டைம்ல இது வருது, அப்ப நாங்க எப்படி செய்யறது அப்படின்றவங்க நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான ஒரு பரிகாரம், அதே பரிகாரத்தை நீங்க இந்த மாதிரி முறையில செய்திடுங்க. உங்க வீட்டில் ஏதாவது மரம் செடி கொடி இருக்கா, அந்த இடத்துல இதை செய்திருங்க. இல்லை நீங்கள் போய் வர இடம் இருக்கு இல்லையா, நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிற இடமோ இல்லை நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும் போது பக்கத்தில் ஏதாவது மரம் செடி கொடி இருக்கா, அதை பார்த்து அந்த இடத்துல இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. அலுவலகம் செல்லும் போது ஒரு கைப்பிடியை, அதாவது நீங்கள் ஆஃபீஸ்க்கு போறீங்கன்னா நீங்கள் அப்பயே ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி மாவையும் ஒரு கைப்பிடி சர்க்கரையோ வெல்லமோ ஏதாவது ஒன்று பேப்பரில் மடித்து எடுத்துகிட்டு போயிடுங்க. சர்க்கரையாக இருந்ததுன்னா அப்படின்னா ரொம்பவே நல்லது. தேன் கூட கலந்து வைக்கலாங்க. ஆனால் சர்க்கரையாக எடுத்துகிட்டு போகிறது உங்களுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். அப்படி இருந்ததுன்னா பேப்பரில் மடித்து கொண்டு போயிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் செய்திடுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எறும்புகளுக்கு செய்யக்கூடிய தானம் கடனை குறைக்குங்க. பணம் சம்பந்தப்பட்ட கடனை மட்டும் குறைப்பதும் இல்லாமல் உங்களுடைய பிறவி கடனையும் அடைக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு தானத்துக்கு இருக்குங்க. அதனால இந்த தானத்தை அன்றைய தினம் நான் சொல்லியிருந்த அந்த மைத்ரி முகூர்த்தம் வருது இல்லையா, அன்றைய தினமும் அந்த நேரத்திலையும் இந்த ஒரு தானத்தை கண்டிப்பா செய்திடுங்க.
அதே மாதிரி நான் குறிப்பிட்டிருந்த அந்த டயத்தில் நீங்கள் உங்களோட ஒர்க் பார்த்துட்டு இருக்கீங்க, வேலையில் இருக்கீங்க அப்படின்னா கூட ஒரு கவரில் நீங்கள் இந்த தொகையை நீங்கள் வாங்கிய கடன் வாங்குனீங்க இல்லையா, அவரோட பேரை எழுதி எந்த இடத்துல இருக்கீங்களோ அங்கேயே அந்த தொகையை உள்ள அந்த நேரத்தில் வச்சிடுங்க. பிரியாணி இலையை அதே மாதிரி எரிக்கிறது அப்படின்றத பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணிட்டே வரும்பொழுது உங்களோட கடன் பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு விடுதலை சீக்கிரமாகவே கிடைச்சிடும். திரும்பவும் ஒரு முறை இந்த மாதத்துல வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நாட்களையும் அந்த நேரத்தையும் சொல்லிடுறேங்க. ஜூன் 3ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 1:30 மணியிலிருந்து 3:30 மணி வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. அதே மாதிரி இரண்டாவதா ஜூன் 19ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6:30 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. அதுக்கு அடுத்த நாள் ஜூன் 20ஆம் தேதி கூட இந்த முகூர்த்தம் இருக்குங்க. ஜூன் 20 வியாழக்கிழமை காலையில 9 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. அதே மாதிரி இதே மாதத்துல ஜூன் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. இந்த மாதத்துல 4 மைத்ரேய முகூர்த்த நேரம் வருது. இந்த நேரத்தை தவற விடாம நான் சொல்லியிருந்த இந்த பரிகாரங்களை செய்திடுங்க. யாருக்கெல்லாம் நிறைய கடன் இருக்கு அப்படின்றவங்களும் கடன் தொகை எவ்வளோ இருக்கு அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இவங்க எல்லாரும் கட்டாயம் இந்த பரிகாரங்களை செய்திடுங்க. யாரெல்லாம் செய்றீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்பதான் இந்த மாதிரியான பரிகாரங்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றதையும் என்னால் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.